திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. செந்தில் பெருமானிடம் தூதாக கிளியை அனுப்புகிறார் ஆசிரியர் ஆர். சுப்பிரமணிய பிள்ளை அவர்கள். அந்த கிளிக்கு தேனும் பாலும் தருவதாக கூறுகிறார். அவ்வாறு தேனும் பாலும் உண்ட அந்த கிளியானது திருச்செந்தூர் பெருமானிடம் சென்று ஆசிரியர் அவர்களின் உள்ள கருத்தினை உரைத்து அதை விரைவில் முடித்து தரும்படி கூறுவாயாக என்று தூதினை விடுக்கிறார். அந்த செந்தில் பெருமானுக்கு அடையாளமாக செச்சை மலர் புனையும் செந்தில் பெருமான் என்று அந்த கிளிக்கு காட்டுகிறார். அந்த கிளியானது சென்று செந்தில் பெருமானிடம் ஆசிரியரின் உள்ள கருத்தினை உரைத்து முருகப்பெருமானோ அதனை முடித்து கொடுக்கிறார். அந்த பாடலானது: பச்சை இளம் கிளியே பாலொடு தேன் நான் தருவேன், செச்சை மலர் புனையும் செந்தில் பெருமாற்கு என் இச்சை இசைந்து உருகி யான் படும்பாடு இத்தனையும் நிச்சயமாய் நீ உரைத்து, நிச்சயமாய் நீ உரைத்து நேர்ந்திடவே கூட்டுதியே என்று இந்த பாடலில் ஆசிரியர் கிளியை தூதாக அனுப்பி செந்தில் பெருமானிடம் தன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தருமாறு வேண்டுகிறார். இந்த பாடலை நாம் பாடும்போதும் நம்முடைய வேண்டுதல்களை அந்த செந்தில் பெருமான் செவிமடுத்து விரைவில் நிறைவேற்றி தருவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. திருச்சிற்றம்பலம்.